ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. மலையாள மாந்திரிக முறையில் நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வீட்டில் வைக்கக்கூடிய சிலை, கல் சிலையாகட்டும், இல்லைன்னா பாஸ்டர் ஆஃப் பாரிஸ், அப்படி ஒருபாடு பொருட்களில் நம்ம தெய்வீகமான சிலை செய்து வாங்குகிறோம். பூஜா ரூமில் இல்லைனாலும் நம்ம வந்து ஷோகேஸில் வைக்கிறக்கோ அப்படி அலங்கார பொருட்களாக வைக்கிறோம். அதே மாதிரி தேவதையோட சாமி படம் நம்ம வாங்கி வைக்கிறோம். அப்போ அப்படி வைக்கும்போது அதில் வந்து பொட்டன ஃபோட்டோகள், உடைந்து போன ஃபோட்டோகள், கலர் மங்கி போன ஃபோட்டோகள், அதாவது படத்தை தான் நான் சொல்கிறேன், புகைப்படத்தை தான் நான் சொல்கிறேன். அது மாதிரி இந்த சிலை, இப்போ பாஸ்டர் ஆஃப் பாரிஸ் எல்லாம் நான் சில வீட்டில் பூஜைக்கு போகும்போது பார்த்துருக்கேன். அதில் ஒரு கை இருக்காது, கால் இருக்காது. ஆனாலும் அது அழகாக இருக்கும். ஆனால் கை இருக்காது, கால் இருக்காது, உடஞ்சிருக்கும். அப்போது அந்த மாதிரி ஃபோட்டோஸுகளாக இருந்தாலும் அந்த சிலையாக இருந்தாலும் வீட்டில் வைக்கலாங்கிறமான ஒரு கேள்வி. கண்டிப்பாக அந்த மாதிரி உள்ள காரியங்கள் வரும்போது, இல்லைன்னா அது பொட்டனை சிலையாக இருந்தால் அது வைக்கக்கூடாது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், அதை சாமியாக தான் நம்ம மனசில் கொண்டு நடக்கிறோம். அப்போ அந்த சாமியை நம்ம கும்பிடுவோம், நம்ம போகும்போதும் வரும்போதும் அந்த ரூபத்தை நம்ம பார்க்குறோம். அந்த பாகியமான ரூபம் நம்ம மனசில் பதியுது, நம்ம சாமியாக நம்ம கும்பிடுறோம். அங்கே இருக்கக்கூடிய அந்த விள்ளல் பொட்டல், இல்லைன்னா கை கால் முறிஞ்சது, அது மாதிரி உள்ளது வந்து நம்ம மனசுலேயும் அது செரிக்க பதியும். அப்போ நமக்கும் அது மாதிரி உள்ள சிந்தனைகள் தான் வரும். அப்போ நமக்கு அதில் நெகட்டிவ் எனர்ஜி தான் வரும். அப்போ உண்மையான பாசிட்டிவ் எனர்ஜி அதில் கிடைக்காது. அப்போ தயவு செய்து அந்த மாதிரி உள்ள சிலைகள் இருந்தால், பாஸ்டர் ஆஃப் பாரிஸ்ல எல்லாம் கை காலெல்லாம் உடஞ்சிருந்தா உங்களால் ஒட்ட முடியும், அதை அந்த விள்ளல் இல்லைன்னா பொட்டலை தெரியாமல் செய்ய முடியும்னா கண்டிப்பாக நீங்களே செய்துக்கலாம், தப்பு கிடையாது. இல்லை அது முடியாதுன்னா கண்டிப்பாக அந்த சிலையை எடுத்து நீங்கள் வந்து ஓடுற தண்ணியில் ஆற்றுல விடலாம், இல்லைன்னா கடலில் விட்டுறணும். கண்டிப்பாக அதை வந்து குளத்துலேயோ இல்லைன்னா ஏதாவது கோயிலில் ஒன்று போடுறது அப்படி செய்யக்கூடாது. உடஞ்ச சிலையை கோயிலில் போடக்கூடாது, கண்டிப்பாக அப்படி செய்யக்கூடாது. அதே மாதிரி இந்த ஃபோட்டோஸுகளும் நீங்கள் வந்து உங்களுக்கு வேண்டான்னு தோணுச்சுன்னா கோயிலில் கொண்டு போடுறது அந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது. ஏன்னா அங்கே வந்து தெய்வீகமான ஒரு சைதன்யம் இருக்கும்போது நீங்கள் வந்து உங்களோட சைதன்யம் மங்கும்போது அங்கே கொண்டு போடக்கூடாது. அதை வந்து நம்ம வந்து மோட்சத்துக்காக இல்லைன்னா அந்த தண்ணியில் ஓடுற தண்ணியில் தான் விடணும், இல்லைன்னா கடலில் விடணும். அதுதான் அதோடைய விதி. அப்படி பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சில வீட்டில எல்லாம் அந்த தகடுகள் வாங்கி வச்சுருப்பாங்க. இப்போ சுதர்சனமாகட்டும், அகோரமாகட்டும், இனி காளியோடதோ அப்படி எந்திரங்கள் தகடு. அப்போ அது வந்து ஒரு நிச்சித காலம்தான் அதுக்கு ஆனால் அந்த காலங்கள் கழியும் போது அது நெகட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். ஏன்னா அந்த ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு உபாசகன் தபசக்தியால் அந்த மந்திர கர்மங்கள் பண்ணி அதை கொடுக்கும்போது, இப்போ ஒரு 5 வருஷத்துக்கு பாதுகாப்புக்காக நான் கொடுக்குறேங்கிற எண்ணத்தில் அது தரும்போது, அந்த வருஷங்கள் முடியும் போது அந்த அங்கே இருக்கக்கூடிய தீய சக்திகளை எல்லாம் அந்த தகடு பிடிச்சி வைக்கும். அந்த சக்திகளை எல்லாம் அங்கே சரியாக கெட்டி போடும் அந்த தகடு. ஏன்னா அந்த தகடுக்கு அவ்வளோ பவர் இருக்கும். அந்த காலம் கழியும் போது அந்த கெட்டு தானாக அழியவும் அந்த தீய சக்திகள் உங்கள் வீட்டிலுக்கு நேரடியாக வரும், அதுவும் தோஷம் செய்யும். அப்போ அதுவும் காலம் கழிஞ்சாச்சுன்னா அந்த தகடை எடுத்து நீங்கள் தண்ணியிலேயே போட்டுறணும். கண்டிப்பாக உடஞ்ச சிலை வைக்கக்கூடாது, உடஞ்ச ஃபோட்டோ, மங்கன ஃபோட்டோஸ் வைக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த தகடு காலாவதி கழிஞ்ச அக்ஷரம் நீங்கள் வைக்கக்கூடாது. அது மாதிரி நீங்கள் விளக்கு வச்சு வருவீங்க. சிலவங்க வந்து அந்த விளக்கு துடைக்கவே மாட்டாங்க, கரியாக எண்ணெய் அங்கே ஒழுகி அழுக்காக இருக்கும். கண்டிப்பாக அப்படியும் பண்ணக்கூடாது. நீங்கள் ஒரு துணி எடுத்து அந்த விளக்கை நல்லபடியாக தொடச்சி விருத்தியாக நீங்கள் விளக்கு வைங்க. அப்போ தான் அதில் லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும், ஒரு வீடில் ஐஸ்வர்யம் வரும். இந்த சிலை பொட்டுறது, அதே மாதிரி ஃபோட்டோ கேடு வந்தது வைக்கிறது, அது மாதிரியெல்லாம் வைக்கும்போது நமக்கு தாரித்யம், அதே மாதிரி நோய்கள் வர்றது, அந்த மாதிரியுள்ள காரியங்கள் எல்லாம் நடக்கும். இந்த 12 வருஷத்துக்கு வரைக்கும் இந்த கோயிலில் கூட அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க, தெரியுங்களா? அஷ்டபந்தன கும்பாபிஷேகம், அதாவது அஷ்டம்னா 8, 8 வகையான கூட்டுகள் சேர்ந்த ஒரு பசை. அந்த பசையால தான் சிலையை ஒட்டி வைக்கிறது. அதை ஒட்டி வைக்கிறதுனா ஒருபாடு விதிகள் இருக்குது. கலச பூஜையெல்லாம் செய்து ஆவாகனம் பண்ணி தான் வைக்கிறது. அப்போ அந்த சிலைக்கு இருக்கக்கூடிய, இல்லைன்னா அந்த சிலைக்கு ஏற்படக்கூடிய அசுத்தியை மாற்றி அந்த சிலையில் ஏதாவது பொட்டலோ விள்ளலோ இருந்தாலும் அதை சரி பண்ணுறது தான் அஷ்டபந்தன கும்பாபிஷேகம். இது ஒரு கோயிலில் நடக்கிறது, சரிங்களா? கோயிலில் டெய்லி பூஜை பண்ணுற அந்த சிலைக்கே இந்த மௌட்டியம் வருது, இல்லைன்னா அசுத்தி வரும்போது நம்ம வீட்டில் வச்சிருக்கிற ஒன்றும் பண்ணாத, இல்லைன்னா ஒரு விளக்கு மட்டும் வைக்கிற அந்த சிலைக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்தால் அது எப்படி நம்மளை பாதிக்குங்கிறது நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அப்போ சொன்னது நான் நல்லபடியாக சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ பதிப்பில் நம்ம பார்ப்போம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.